Hello friends, welcome to Anandham's entertainment. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரிக்குள்ளே கிழங்கு தான் பார்க்க போகிறோம். கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு தக்காளி மூணு தக்காளி மீடியம் சைஸு, அது மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நமக்கு பூண்டு ஒரு பல், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அதோட வந்து பட்டை பட்டை இலை அதை எடுத்துக்கலாம். சோம்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ நம்ம வந்து நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இப்போ தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நம்ம அகைன் நம்ம மறுபடியும் வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இது வந்து எப்போ யூஸ் ஆகும்னா, நம்ம வந்து லாஸ்ட்டாக மசாலாலாம் போட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம முதல்ல பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம், கொஞ்சம் அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். பாத்திரம் கொஞ்சம் சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணுவோம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிச்சோன்னா அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஸோ உளுந்தம்பருப்பு ரெடியானோன்னா நம்ம வந்து அகைன் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஃபஸ்ட்டு ரோஸ்ட் ஆகி வரட்டும். இதை கொஞ்சம் கடுகெல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது நல்லா இதாகட்டும். இது இது பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு உங்கள் ஃப்ளேவர் ஏற்ற மாதிரி பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். ஸோ வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம பாக்கியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதோட அந்த ஸ்ட்ரக்சர் மாதிரி கொஞ்சம் வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு அதை வந்து நம்ம பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த இப்போ தக்காளி பூண்டெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஃபுல்லாகவே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மூணு தக்காளி நல்லா சுட்டு அதோட இதை வந்து சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்குவோம். ஸோ இது வதங்கும் போதே நம்ம சைடில் வந்து நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா தக்காளி வந்து நல்லா சுருங்கி வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் வச்சு பார்ப்போம். ஸோ இப்போ இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இதுக்கப்புறம் தான் நம்ம மஞ்சத்தூள்லாம் போடணும். ஸோ இப்போ வந்து இது வந்து நல்லா வந்து இது வந்து வதங்கிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு வந்து இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இதே நம்ம லேசாக ஒரு பெரட்டு பிடிச்சி விட்டுப்போம். ஸோ இதெல்லாம் அதோட எல்லாம் சேர்ந்து அது மிக்ஸ் ஆகணும் நல்லா. ஸோ அது மாதிரி இது கொஞ்சம் பெரட்டி விட்டு இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே நல்லா வதக்கி விட வேண்டியதான் அகைன். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூடவே உப்பு வந்து நமக்கு எவ்வளவோ தேவையான அளவு நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாம் அந்த உப்பும் அந்த மஞ்சள் பொடியும் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம ஃபுல்லாக நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா இப்போ வதங்கி வந்தோன்னே இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, பொட்டுக்கடலை பேஸ்ட் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே நம்ம மிக்ஸி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ மிக்ஸி ஜார் அலம்பி அதோட அந்த தண்ணியை நம்ம வந்து அதோட சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கொதி வரணும். நல்லா வந்து கொஞ்சம் கொதி வரணும். ஸோ இது வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் நல்லா அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா அதில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். ஸோ அதனால் நல்லா அது கொதிக்கட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொஞ்சம் அப்பப்போ கிளறிட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த பச்சை ஸ்மெல் போனோம்னா நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருந்ததுன்னா இது வந்து ரெடி ஆயிரும் நமக்கு. ஸோ அது வந்து நல்லா கொதிச்சுட்டு வர ஆரம்பிச்சிடுது. ஸோ நமக்கு வந்து நம்ம கன்சிஸ்டன்சி ஏற்ற அளவுக்கு நமக்கு வந்துருச்சுன்னா அந்த பச்சை ஸ்மெல்லும் இதில் போயிடுச்சு. ஸோ நமக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நமக்கு போதும், கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ வந்து இதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஸோ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதோட வந்து இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட பூரி கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது கூட வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்ததுன்னா இது வந்து அது மேலே போட்டு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கா என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.